முத்து கிருஷ்ணா, மீனாவுக்கும் உனக்கும் எவ்வளவு நாளா பழக்கம்? உன்னை இங்க டைப் அடிக்க அனுப்பிச்சானா இல்ல மீனாவே?
நாங்க ஒருத்தர் ஒருத்தர் மனப்பூர்வமா காதலிக்கிறோங்க.
காதலிக்கிறியா? காதலுன்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? அது கதையில வரும்போது நிஜ மாதிரி இருக்கும், நிஜமா நடந்தா கதை மாதிரி இருக்கும். மீனாவை யாருன்னு நினைச்ச? வாயும் பேச முடியாம காதும் கேட்காம அத வச்சு அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டே என்னால தாங்க முடியாது.
எங்களுக்குள்ள எந்த விதமான தப்பும் நடக்கலைங்க. உங்க ஆசீர்வாதத்தோட மீனாவை நான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கேன்.
கல்யாணமா? நீயா?
கல்யாணமா உனக்கா? நீ கல்யாணம் பண்ணிக்கிறதுல எனக்கு சந்தோஷம்தான். ஒவ்வொரு தடவையும் நீ வரும்போது ஏதாவது போதனை சொல்லி என்னை ஏமாத்திடுவேன். இன்னைக்கு நான் சொல்றது நீ கேட்கணும். உட்காரு உட்காரு. ஒரு தாய் தன் பிள்ளை எவ்வளவு கெட்டவனா இருந்தாலும் பொறுத்துக்குவா. திருடனா இருந்தாலும் என் பிள்ளை நல்லவன், எந்த பாவியோ கெடுத்துட்டான்னு தான் சொல்லுவா. ஆனா கல்யாணம் பண்ணிக்க போற ஒரு பொண்ணு தன் வருங்கால கணவனை பத்தி என்ன நினைப்பா?
சொல்லு.
தன் புருஷன் பெரிய கலெக்டரா இருக்கணும், பெரிய இன்ஜினியரா இருக்கணும், பெரிய மேதையா இருக்கணும்னு நினைப்பா. ஆனா உனக்கு வரப்போறவா உன்னை பத்தி என்ன நினைக்கணும்னு நீ விரும்புற?
அம்மா,
உன் கேள்விக்கு பதில் ரொம்ப சிம்பிள். இந்த ரூபாய பார், இந்த பக்கம் என்ன இருக்குது?
சிங்கம்.
இந்த பக்கம் என்ன இருக்குது?
ஒண்ணு.
ஒண்ணு சிங்கத்தை பார்க்க முடியுமா?
இல்ல.
சிங்கம் ஒன்ன பார்க்க முடியுமா?
முடியாது.
இனிமே இதுதான் என்னுடைய வாழ்க்கை, நானும் நாணயமா நடந்துக்கிறேன்.
என்னடா சொல்ற?
அம்மா, இவ்வளவு நாள் நீ என்ன காப்பாத்தினியா இல்லையா? அதே மாதிரி என்ன நம்பி வந்தவளை நானும் காப்பாத்தணுமா இல்லையா? அவ என்ன தெய்வ மாதிரி நம்பிக்கிட்டு இருக்கா, அதுக்கு தகுந்தாப்புல அவ கூட வாழ்க்கையை நடத்தி காமிக்கிறேன்னு சொல்லுவேன். ஏதாவது பேசுவோமா? என்னை பத்தி நீ என்ன நினைக்கிற? ஏன் வெக்கப்படுற? தைரியமா சொல்லு.
நீங்க ரொம்ப நல்லவங்க. உங்க மனசுலயே ஒண்ணு இல்ல, மண்டையிலே ஒண்ணு இல்ல.
அது சரி, இந்த உலகத்திலே உனக்கு ரொம்ப பிடிச்சது எது சொல்லு பார்க்கலாம்.
மசால் தோசை.
உன் கையால என் நெஞ்ச கொஞ்சம் தடவி கொடுக்கறியா? மசால் தோசை. என்கிட்ட ஏதாவது கேள.
எனக்கு தினம் ஒரு முழம் பூ வாங்கி கொடுப்பீங்களா?
பைத்தியம், இனிமே என்கிட்ட கேட்டா ரெண்டா கேட்கணும்.
எனக்கு ஒரு புடவை,
ரெண்டா கேளு,
நமக்குன்னு ஒரு வீடு,
ரெண்டா கேளு,
உங்களை மாதிரி ஒரு புருஷன்.
ரெண்டா கேளு.
எனக்கு உன் மேல இருக்கிற பிரியத்தை விட அவ மேல பாசம் அதிகம். அதனால தான் சொல்றேன், நீ நடத்துற வாழ்க்கை வேற, அவ விரும்புற வாழ்க்கை வேற. முத்துகிருஷ்ணா, நீ எந்த பாவத்தை வேணும்னாலும் செய்யி, ஆனா பெண் பாவம் பொல்லாததுடா. வேணாண்டா, மீனாவை அழ வச்சிடாதடா.
இல்லைங்கய்யா, நான் மீனாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா அவளுக்கு ஒரு நல்ல புருஷனா மட்டும் இல்லாம அவளை கவனிச்சுக்கிற சின்சியர் வேலைக்காரனாவும் நான் இருப்பேன்யா. உங்க மேல சத்தியமா சொல்றேன்.
அம்மா, வெட்டி ரூபத்துல என் கூடவே.
என்னங்க, ராதா போன் பண்ணிச்சுங்க. மாப்பிள்ள கோபத்துல கண்ணு மண்ணு தெரியாம அவளை அடிக்கிறாரா. நான் வீட்டுக்கு வந்துடுறேம்மா, என்னை வந்து கூட்டிட்டு போமான்னு புலம்புறாங்க. 4 மாசம் முழுகாம வேற இருக்கிறா. ஏதாவது விபரீதமாயி போச்சுன்னா என்னங்க நீங்க? நான் துடிச்சு போய் புலம்புறேன், ஒரு காதால வாங்கி இன்னொரு காதால விட்டுறீங்களா?
நான் ஆம்பளை, ஒரு காதால வாங்கி இன்னொரு காதால விட்டுறேன். நீ பொம்பளை, ரெண்டு காதாலை வாங்கி வாயால புலம்புற. புருஷன் பொண்டாட்டி விஷயத்துல நாம தலையிடக்கூடாது.
அதுக்காக அப்படியே விட்டுட முடியுமா? மாப்பிள்ளைய கூப்பிட்டு கொஞ்சம் கண்டிச்சு வைங்க.
யாரை கண்டிக்க சொல்ற? மகளா இருந்தா கண்டிக்கலாம், மகனா இருந்தா கண்டிக்கலாம். அவன் உன் மருமகன், உன் பொண்ணோட வயிற்றுல வளர குழந்தை அவனுக்கு சொந்தம். அதனால உன் பொண்ணை கூப்பிட்டு கண்டிச்சு வை. வருத்தப்படாத, நீ ஒண்ணும் பேச வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன்.
ஒவ்வொரு பெக்கா கொண்டாந்து என் உயிர் எடுக்காத, ஒரு பெரிய மக்களை கொண்டா. ஒரு வேலை செய்யறியா? நான் குடிச்சிட்டு ரொம்ப டயர்டா இருக்கேன், என்னையே எடுத்து இந்த மக்களை போடுறேன். ஏன்னா நான் எப்பவும் போதையிலே இருக்கணும்.
மிஸ்டர் மோகன், குடிக்கிறத விட குளிக்கிறது பெட்டர்னு நினைக்கிறீங்களா?
யார்? ஓ, மிஸ்டர் முத்துகிருஷ்ணன்.
மிஸ்டர் மோகன், இது நீங்க செய்யற வேலையா இது? ஆமா, நீங்க யாரு? இது உங்களுக்கு தேவைதானா? ஏற்கனவே ஐயா எரிச்சலா இருக்காரு, இது அவருக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும்?
என்ன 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 நடக்கும்? அவரை எழுதினார் இந்த தலையில மேல இருக்காரு, அவரு எழுதினார். இவரால எழுதவும் முடியாது, எழுததை அழிக்கவும் முடியாது. ஆனா நான் அப்படியே எல்லாத்தையும் அழிச்சிடுவேன்.
என்னது?
பேரை, மானம், மரியாதைய இன்னும் என்னென்னமோ நடக்கும். அவர்கிட்டயே போய் சொல்லு.
வா போலாம்.
என்ன விடு.
செல்லம்மா வளர்த்த பொண்ணும் செருப்பு இல்லாத காலும் அடிபட்டு தான் தீரும்.
இப்ப ஏன் அழுவுறீங்க? அப்பவே எங்க போச்சு புத்தி? எல்லா அப்பனையும் மாதிரியா இவளை நான் வளர்த்தேன்? கால அளவுக்கு கஷ்டப்படும் போது கூட என் சக்திக்கு மீறி செலவு பண்ணி இவளை நான் வளர்த்தேன். 3 வயசுலயே பிராக்கு போட்டு விட்டோமே, இவ கேட்டுக்கிட்டா போட்டு விட்டோம். 6 வயசுலயே கவுன் போட்டு விட்டோமே, இவளை கேட்டுக்கிட்டா போட்டு விட்டோம். 12 வயசுலயே பாவடையும் தாவடியும் போட்டு விட்டோமே, இவ கேட்டுக்கிட்டா போட்டு விட்டோம். 14 வயசுலயே புடவை கட்டி விட்டோமே, இவளை கேட்டுக்கிட்டா கட்டி விட்டோம். ஏ பொண்ணா பிறந்தவளுடைய மானத்தை காப்பாத்தணுங்கிறதுக்காக. ஆனா 20 வயசுலயே காதலிச்சாள, எப்படி காதலிச்சா? ஏன் காதலிச்சா? நம்ம கிட்ட சொன்னாளா? இல்ல காதலின்னு நாம சொன்னோமா? நம்ம கிட்ட சொல்லி இருந்தா இவளுக்கு பிடிச்ச பையனா, நம்ம குடும்பத்துக்கு ஏத்த பையனா கல்யாணம் செஞ்சு வச்சிருக்கலாம் இல்ல?
இப்ப சொல்றீங்களே, அப்பவே ஏன் சொல்லல?
பூரான சொல்லு, நான் அப்பவே சொன்னனா இல்லையா? பையனை பார்த்தா எனக்கு பிடிக்கல, கைராத் கேஸ் மாதிரி இருக்கான், இவ பைத்தியக்காரனா கெட்டிக்காரனான்னு போக போகத்தான் தெரியும்னு சொன்னேன். உன் மக செஞ்சா நீ ஆமோதிச்ச.
அப்பவே என்ன ரெண்டு அறை கொடுத்து வேண்டான்னு சொல்லிருக்கலாம்ல.
என்ன அடி நியாயம் இது? அவ புருஷன் அவளை அடிச்சதே நீ தப்புன்னு சொல்ற, நான் உன்னை எப்படி நீ அடிக்கிறது? உன் அருமை பொண்ணு பேசுனதே பாதி தாண்டி டேப்பல நீ கேட்ட, இன்னும் பாதி உனக்கு போட்டு காமிக்கல. என்ன அடி சொன்ன நீ? அப்பா அம்மா சம்மதிக்காட்டி பரவாயில்ல, நாம ஊரை விட்டே ஓடிடலான்னு சொன்னீல்லடி. வாழ்ந்தா ஒன்னா வாழ்வோம், இல்லாட்டி போனா ஒன்னா சாவோன்னு நீ சொன்னீல்ல. உயிரை கொடுத்து வளர்த்த ஆரியப்ப உனக்கு பெருசா தெரியல. நேத்து எங்கிருந்தோ வந்த ஒருத்தன் உனக்கு பெருசா போயிட்டான். அப்படித்தானடி? அவன் தான் சொல்லிட்டானடி, தீனதயாள் உன்னைய தலையில எழுதல, அந்த எழுத்தை எவனாலையும் அழிக்க முடியாதுன்னு. எனக்கு மட்டுமா சொன்னா? பொண்ண பெத்த அத்தனை அப்பனு நாக்க புடுங்கிக்கிட்டு சாகுற மாதிரி சொல்லிட்டாண்டி. இத போற நேரத்துல என்ன மாதிரி பொண்ணை பெத்த அப்பெல்லாம் என்ன செய்வீங்க? உங்களை தாயா கேக்குறேன், என்ன செய்வீங்க? குடும்பமான வெளியே போக கூடாதுங்கிறதுக்காக பொண்ணையும் பொண்டாட்டியும் கட்டி பிடிச்சுக்கிட்டு ஓன்னு அழுவீங்களா? இல்ல பொண்ணு விதவையானாலும் பரவாயில்லைன்னு அந்த மாப்பிளைய ஷூட் பண்ணுவீங்களா? அழுகுறாழுங்க, அழுகுறாழுங்க.
மாப்பிள, என்ன மாப்பிள செய்யறீங்க?
பார்த்தால தெரியல, தேங்காவை திருவுறேன்.
அடே அப்பா, பெரிய விஷயம்.
இன்னைக்கு சமையல நம்மளுக்கு தான்.
அப்ப எங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஹோட்டல்ல தான்.
ஏன்
வீட்டு மாப்பிள்ளைய சித்திரவதை பண்றதா வெளியே யாராவது தப்பா நினைக்க போறாங்க மாப்பிள்ளை. இதெல்லாம் விட்டுடுங்க, எதுக்குது?
ஏமாமா பொண்டாட்டிக்கு ஹெல்ப் பண்றது தப்பா?
அதுக்குன்னு இப்படியா திருகிறது? கால் மேல கால் போட்டுக்கிட்டு பொண்டாட்டி அதிகாரம் பண்ணா நாலு பேர் பார்த்தான்னா நம்மள ஆம்பளைன்னு மதிப்பான்.
காதலிக்கும் போது கெஞ்சிட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் மிஞ்சினா மீனா சும்மா இருப்பாளா?
அண்ணே அண்ணே, இப்ப நான் குடியிருக்கிறேன்ல வீடு, அந்த வீட்டுக்கு சொந்தக்கார என் தலையை எடுத்துருவேன்னு சொல்றான். என்ன துணிச்சல் இருந்தா அவன் இந்த வார்த்தை என்கிட்ட சொல்லிருக்கணும். டாய், உன் தலைய இன்னைக்கு ராத்திரிக்குள்ள நான் எடுத்துறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்னு உங்க சார்பா.
கைய விடுறா, கைய கட்டு.
கட்டிட்டேன்ல.
இப்ப சொல்லு.
ஐயா, கைய கட்டலாம் எனக்கு எதுவுமே வராதுல்ல. எதையாவது அமுத்திக்கிட்டே சொல்லாதான் பேச்சு வரும்.
அப்ப உன் கைய அமுத்திக்கிட்டே சொல்லு.
சொல்றேன்ல. அல்ல, நான் குடியிருக்கிறேன்ல அந்த வீட்டுக்கு சொந்தக்கார என் தலை எடுக்கிறேன்னு சொல்லலாம். நான் உங்ககிட்ட இருக்கிறேன்னு சொன்னேன். போய் சொல்றா, உங்க முதலாளி தலை சேர்த்து எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டாங்க.
உடம்புக்கு சுகம் கொடுக்கும் போது நீ என்ன சொன்னாலும் நான் கேட்டுடுவேன்னு நினைச்சியா? அந்த பையனுக்கு ஒரு தங்க இருக்காளா? அவளுக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சிருக்கானா? அண்ணன் ஆசைப்பட்டாருன்னு சொல்லி அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு போய் அவ உடம்ப டெவலப் பண்ணிட்டியாமே. நான் எப்ப ஆசைப்பட்டேன்? அநியாயமா கல்யாணம் ஆக வேண்டிய பொண்ணுனுடைய வாழ்க்கையே கெடுத்துட்டியே. எந்த கையால அந்த பொண்ணை தொட்ட? நெயில் கட்டுற இருக்கா?
அது இருக்கு.
கொண்டா. எந்த கையால அந்த பொண்ணை தொட்ட?
இந்த கை. ஐயோ ஐயா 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 ஐயா. அம்மா தாயே புண்ணியவதி, கையில்லாதவம்மா, கருணை வச்சு காசு போடுங்கம்மா. தாயே நீங்க நல்லா இருக்கணும்மா. அண்ணே.
என்னங்க இது?
100 ரூபா.
எதுக்குங்க?
பாவம் குடு. பாவம் புதுசா கை போயிடுச்சு போல இருக்கு, அந்த வேதனை தாழ முடியாம அழுகுறார். வா.
சார் கொஞ்சம் மெதுவா ஓட்டுங்க சார்.
தீனா மகனே, மகனே, வாப்பா, உன் மடியிலே என் தலையை வச்சுக்க. தீனா, நான் தான் முந்தி.
Too late. எனக்குள்ள அசைக்க முடியாத ஆலமரம் மாதிரி இருந்ததே தன்னம்பிக்கை, அது விழுந்துடுச்சு. நான் செய்யறது நல்லதோ கெட்டதோ எனக்கு பக்கத்திலேயே இருந்து ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருந்ததே அந்த கடவுள், அது விழுந்துடுச்சு. பெரியம்மா, மறுபடியும் என்ன அனாதையா விட்டுட்டு போயிட்டியே. நீ இல்லாம நான் எப்படி வாழ்வேன்? நீ இல்லைன்னா இந்த உலகமே எனக்கு சூன்யமா போயிடுமே. மேரியம்மா, நீ இல்லைன்னா நான் கோழை ஆயிடுவனே. மேரியம்மா, என் மேரியம்மா, என்ன கண்ணுக்குள்ளையே வச்சு காப்பாத்துனே. இப்ப நான் உன்ன மண்ணுக்குள்ள வச்சு எப்படி புதப்பேன்? மேரியம்மா, மேரியம்மா, ஐயோ.
மேரி மம்மி காருக்கு குறுக்க விழுந்து அடிபட்டு செத்து போச்சு இல்ல? அந்த காருக்கு சொந்தக்காரன் பேரு சத்யநாதன். பாவம், பெரிய பணக்காரன். நடந்தது நடந்து போச்சு, மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டாம். இதை சம்பந்தப்பட்டவங்க கிட்ட சேர்த்துட்டுன்னு சொல்லி 10,000 ரூபாய் கொடுத்து அமிச்சாரு, வாங்கிட்டு வந்திருக்கேன்.
மேரி மம்மி யாரு தெரியும் இல்ல? என்னுடைய தெய்வம். எவனோ பெத்து போட்ட என்னை எடுத்து வளர்த்து தன்னுடைய வாழ்க்கையே பாழாக்கிட்டவ. அவளுடைய உயிருக்கு 10,000 ரூபாய் விலையா? இதெல்லாம் உனக்கு தெரியாதா? தெரிஞ்சிருந்து ஏன் வாங்கிக்கிட்டு வந்த? கொண்டு போய் அவன் மூஞ்சில விட்டேறி. இந்த பணத்தை வாங்கிக்கிட்டா எங்க மம்மி திரும்பி வந்துடுவாளா?
இந்த பணத்தை திருப்பி கொடுத்தா மட்டும் செத்து போன மேரி மம்மி திரும்பி வந்துட போறாங்களா? இப்படிதான் போதைப் பொருள் கடத்தணும்னு அன்னைக்கு வந்தப்ப உதவி பண்ண முடியாதுன்னுட்டீங்க. பிசினஸ் பண்ணாமலா விட்டாங்க? யாருக்கு நஷ்டம்? நமக்கு தான் பிசினஸ் போச்சு. இப்போ அப்படிதான் அந்த பணத்தை பத்தி சொல்றீங்க.
முத்துகிருஷ்ணா, ஐயாவுக்கே அட்வைஸ் பண்றியா? இது என்னுடைய பர்சனல் மேட்டர். இதை எப்படி டீல் பண்றதுங்கிறது எனக்கு தெரியும். நீ போ.
உன் அயோக்கியத்தனம் பூரா அம்பலம் ஆயிடுச்சு. இனிமே உன் கூட பார்ட்னரா இருந்த என் மானம் மரியாதை எல்லாமே போயிடும்.
1 minute. S
sir, நான் ஆடிட்டர் பேசுறேன்.
சொல்லுங்க.
நம்ம கம்பெனியில இன்கம் டாக்ஸ் ரைடு நடக்குதுங்க.
ரைடா?
பல லட்சம் பெருமான தஸ்தாவேஜுகளையும் 10 லட்சம் ரூபாய் ரொக்கமும் பறிமுதல் பண்ணிட்டாங்க.
கம்பெனில ரைடு நடந்துச்சான். உட்கார், சாவாசமா பேசலாம்.
சாவகாசமா பேசுறதுக்காக நான் ஒண்ணும் வரல. உன் கூட பார்ட்னரா இருக்கிறதும் கொள்ளக்காரனோட பார்ட்னரா இருக்கிறதும் ஒண்ணுதான். இன்னும் 24 மணி நேரத்துல நம்ம கணக்கு வரவு செலவுகளை எல்லாம் பார்த்து பிரிச்சாகணும். நான் வர்றேன்.
சார்.
என்ன என்ன என்ன?
ஒண்ணுமில்ல, நம்ம மில்லுல ஸ்ட்ரைக்கு.
ஸ்ட்ரைக்கா?
சத்யநாராயண ஒழிக, சத்யநாராயண ஒழிக, சத்யநாராயண ஒழிக. கோஷம் போடுறாங்க சார்.
எஸ். என்ன பேங்க் லாக்கர்லாம் சீல் வச்சுட்டாங்களா?
என்னடா
என்னடாவா? ஐயா, நீ குடிபோதையில காரை ஓட்டி அந்த அம்மாவை கொன்னுட்டு டிரைவர் தான் ஆக்சிடென்ட் பண்ணான்னு ஏன் மேல பழிய போட்ட? நான் தினம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கையெழுத்து போட்டு வர வேண்டியதா இருக்கு.
நீ ஒருத்தன் தாண்டா பாக்கி. நீ எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டியா?
ஆமையா, பெரிய மனுஷனுடைய யோக்கியதெல்லாம் எங்களை போல டிரைவருக்கு தான் தெரியும். உன் வேலையை வேணா ஒண்ணு வேணாம். இந்தா.
சார், இதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க. இது மாதிரி லட்சம் பிரச்சனைகளை சமாளிக்கலாம். நீங்க தீனதயாள போய் பாருங்க.
யாரு அந்த தீனதயாளு?
இந்த ஊருக்கே காட் ஃபாதர்.
சகுந்தலா சார், இது எப்படி சார் உங்ககிட்ட கிடைச்சிச்சு?
இது மாதிரி என் கைவசம் ஏராளமா இருக்கு. சத்யநாதேங்கிறது நீதானான்னு போட்டு பாத்துக்கிட்டேன். வந்த விஷயம்
வந்த விஷயத்தை விட இந்த விஷயம் பெரிய வில்லங்கமா இருக்கே சார்.
கவலைப்படாதே, சொல்லு,
சார், எனக்கு ஏகப்பட்ட ப்ராப்ளம் சார். எதிர்பாராத விதமா ஒரு கிளை மேல காரை ஏத்திட்டேன் சார். அதுக்கு ஏதாவது 5-10 கொடுத்து சமாளிக்கலாம்னா முடியல சார். அதுக்கு நீங்க தான் ஒரு வழி பண்ணணும்.
வழி பண்ணிடுவோம்,
எவ்வளவு செஞ்ச சூழ்ச்சி, என் பார்ட்னர் திடீர்னு பாகத்தை பிரிங்கிறான் சார். அவனை தொலைச்சு கட்டினா தான் சார் எனக்கு நிம்மதி.
தொலைச்சு கட்டிடுவோம்.
ஃபேக்டரியில ஸ்ட்ரைக்கு, இன்கம் டாக்ஸ் ரைடு வேற. யாரோ வேண்டாதவங்க தூண்டி விட்டுருக்காங்க. அவங்கள ஆளை வச்சு தீர்த்து கட்டிடணும்.
அடடே, உனக்கு ஏகப்பட்ட வில்லங்கு இருக்கும் போல இருக்கே. கவலைப்படாத சத்யநாதா, நானே நேர தலையிட்டு எல்லாத்தையும் முடிச்சிடுறேன். நீ போ.
வர்றேங்க.